TamilCinemaNew.in.
நடிகை நயன்தாராவுடன் நெருங்கி பழகியவர்களில் ஆர்யாவும் ஒருவர். அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த பாஸ் என்கிற பாஸ்கரன், ராஜா ராணி ஆகிய இரு படங்களுமே பெரும் வெற்றி பெற்றன. நயன்தாராவுக்கு பிடிவாதம் அதிகம். அதனால் அவர் எடுக்கிற முடிவை அவரே தீர்மானிப்பார் என்று கூறும் ஆர்யா 3 ஆண்டுகள் காணாமல் போய்விட்டு பின்னர் திரும்பி வந்து இந்த அளவு ஒரு பெரிய இடத்தை அவர் பிடித்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய தைரியம்தான் என்று நயன்தாராவை பாராட்டுகிறார் ஆர்யா. இப்படி மனம் திறந்து பாராட்டும் ஆர்யாவுடன் நட்போடு பழகி வந்த நயன்தாரா அவரது தொழில் போட்டியாளரான அனுஷ்காவுடன் ஆர்யா நட்பு வைத்திருப்பதால் ஆர்யாவிடமிருந்து விலகியே இருக்கிறாராம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.